வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு பெரிய செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். விஜய் ரசிகர்களுக்கு இது மிகச் சிறந்த தகவல். Vijay Kaithi2 படத்தில் குரல் கொடுக்கிறார். ஆமாம், நீங்க கேள்விப்பட்டது சரிதான். Kollywood திரைத்துறையில் Lokesh Kanagaraj இயக்கிய மாஸ்டர், கைதி, விக்ரம், லியோ போன்ற படங்கள் வெற்றிகரமாக ஓடிய பிறகு லோகேஷ் சினிமாடிக் யூனிவர்ஸ் LCU பெரிய அளவில் புகழ்பெற்றது. தற்போது லோகேஷ் கார்த்தியுடன் மீண்டும் Kaithi 2 படத்தில் பணியாற்ற உள்ளார். மேலும் கார்த்தி தனது பங்கேற்பை உறுதிப்படுத்தியுள்ளார். சமீபத்தில் வெளியிடப்பட்ட செய்தியின்படி Kaithi 2 படத்தில் LCU-வில் உள்ள அனைத்து நடிகர்களும் சேர்க்கப்படுவார்கள். இதில் கார்த்தி, டில்லி, Suriya, ரோலெக்ஸ், Kamal Haasan, விக்ரம் ஆகியோர் இணைந்துள்ளார்கள். விஜய் தனது கடைசி படம் கோட்டுக்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்க மாட்டேன் என்று முடிவு செய்துள்ளதால் அவர் இந்த படத்தில் குரல் மட்டும் கொடுக்க உள்ளார். லியோ படத்தின் கிளைமாக்ஸில் விஜய் கமல் ஹாசனை எதிர்த்து போராடும் காட்சி இருந்தது. Kaithi 2 படத்தில் விஜய் தனது குரலால் மட்டுமே தனது பாத்திரத்தை தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி மற்றும் சுவாரஸ்யமான செய்தியாக இருக்கும். இதேவேளை Lokesh Kanagaraj Coolie படத்தின் படப்பிடிப்பில் முழுமையாக ஈடுபட்டு வருகிறார். இதில் Rajinikanth முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார். சத்யராஜ் மற்றும் ஸ்ருதி ஹாசன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இந்த படம் தங்கக் கடத்தல் பற்றியதாக இருக்கும். படத்தின் முன்னோட்ட வேலைகள் முடிவடைந்துள்ளன மற்றும் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப அப்டேட்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.